சினிமா உலகில் பேரையும் புகழையும் சம்பாதிச்ச ரஜினி எப்போதுமே பழசா மறக்கிறதில்ல. தன்னை வளர்த்த அக்கா மற்றும் தன்னுடைய அண்ணன் தம்பிகளை அவர் ஒருபோதுமே மறந்தது கிடையாது. ஷூட்டிங் நேரம் தவிர மீதி நேரங்களில் பெங்களூருக்கு போயிட்டு தனது சொந்த பந்தங்களை ரஜினி பார்த்துட்டு வராரு. அதே போல் தன்னுடைய நண்பர்களையும் அவர் எப்போதுமே விட்டு கொடுத்ததும் கிடையாதாம். ரஜினி ஆரம்ப காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்களை பற்றி விலாவரியாக பார்க்கலாம். ரஜினிக்கு ஆறு வயசு இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ரஜினிக்கு இன்னொரு அம்மாவாக இருந்தது அவரோட அக்கா தான். ரஜினி கஷ்டப்பட்ட போது அவருக்கு பக்கபலமாக இருந்திருக்காரு. ரஜினியோட அப்பாவுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு தான் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போக வேண்டுமா எப்போதுமே சிடுமூஞ்சித்தனமாக இருப்பாராம். இரண்டு அண்ணன்களும் ஒழுக்கமாக இருந்தாலும் ரஜினி இளம் வயசு என்பதால் சற்று குறும்புத்தனமாக இருப்பாராம். சண்டையெல்லாம் இழுத்துட்டு வந்துருவாராம். இதனால ரஜினியோட அப்பா அவரை அடிச்சு வெளுத்துருவாரு. நாட்கள் போக போக ரஜினி பல பேருடன் சண்டை போட்டாரு. அவங்க அப்பா அடிக்க வந்தாலே அக்கா பின்னாடி அல்லது அண்ணன்கள் பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பாராம். இப்படி காலம் ஓய் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் மூத்த அண்ணன் சத்யநாராயணன் ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. பிறகு தன்னுடைய தம்பிகளை பார்த்து கொள்ளணும்னு முடிவு செஞ்சு கல்யாணத்துக்கெல்லாம் ஓகே சொன்னாராம். அதுபோல சத்யநாராயணன் மனைவி ரஜினி மற்றும் நாகேஸ்வர ராவ் ஆகிய இரண்டு பேரையும் நல்லபடியா பார்த்துக்கிட்டாரு. ரஜினி சினிமா மீது ஆர்வம் காட்ட பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வந்து நாடகம் கம்பெனியில முதல்ல நடிச்சாரு. இவருடைய திறமை அறிந்த இயக்குநர்கள் பலரும் தன்னுடைய படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள் கொடுக்க அதுலயும் சிறப்பா நடிச்சு பின் ஹீரோவா அவதாரம் எடுத்து மார்க்கெட்டை பிடிச்சி இன்னைக்கு ஒரு படத்துக்கு நூறு கோடி சம்பளம் வாங்குற நடிகரா வளர்ந்திருக்காரு நடிகர் ரஜினிகாந்த்.